அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு கோழி செட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோமுங்க. நம்ம வீடியோகிராஃபர் வந்து இது எதுக்குங்கன்னா கல்லுக்கெல்லாம் பூஜை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஒரு கோழி செட்டு போடலான்ட்டு தானுங்க பாலு, நாட்டுக்கோழி விட்டு வளர்க்குற மாதிரி அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இதுக்கு மேலே களை வெட்டி சமாளிக்க முடியலைங்க. ஏன்னா இயற்கை கிட்ட வேலை வாங்கலைன்னா நம்மளை அது வேலை வாங்கிரு. அதனால் வந்து கோழி விட்டோம்னா களை முளைக்காது இல்லைங்க. நம்ம முன்னாடியே கோழி வளர்த்திட்டு இருந்தா இடையில விட்டா இப்போ மறுபடியும் தொடங்கிடலான்ட்டு தான் நேற்று பூஜை போட்டதுங்க. ஒரு பெரிய செட்டாகவே போட்டு எல்லாம் பண்ணிடலான்ட்டு. வாங்க அப்படியே ரோஜா பூ காட்டுக்குள்ளே. இதுக்குள்ளே பழமரக்கன்றும் வச்சாச்சுங்க. எல்லாமே உங்களுக்கு சீத்தா, கொய்யா இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் உள்ளே வச்சு விட்ருக்குது. பன்னீர் ரோஜாவும் பூக்க தொடங்கி இருக்குது. களை வந்து வெட்டி வெட்டி சமாளிக்க முடியலைங்க. களை இதெல்லாம் இப்போ பாத்தி ரவுண்டு கட்டுச்சு. உன்னை வந்து இதோட முடிஞ்சதுங்க. உன்னை ரவுண்டும் கட்டுறதில்ல, களையும் வெட்டுறதில்ல, பூரா ஸ்ப்ரிங்க்லருக்கு மாற்றிடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா ஸ்ப்ரிங்க்லர் போட்டால் தான் ஏகமாக புல் முளைச்சிட்டே இருக்குங்க. கோழிக்கு தேவைன்னா இந்த பச்சை இருந்தால் தான் நல்லா வந்துகிட்டே இருக்குது. ரோஜா பூ செடிக்கடியிலையும் போய் படுத்துக்க முடியலங்க. அப்புறம் அந்த பக்கம் மருதாணி, செம்பருத்தி அதுக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிழல் பண்ணிக்கணுமுங்க. மரத்தை வச்சு நிழலும் வெயிலும் இருக்கிற மாதிரி பண்ணிட்டா அருமையாக இருக்குது. ரோஜா செடியும் ஒன்றும் ஆகாதுங்க. கிட்டையெல்லாம் போய் அதை பறிக்க முடியாதுல்ல. அதனால் வாங்க இதை காமிக்கிறேன். பூ பாருங்க, சும்மா அருமையாக பூத்துருச்சு. பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் கிளைமேட் செட் ஆகிருக்குதுங்க. இதுக்கு ஒரே செடி பாருங்க, ஃபுல்லாக பூத்து கிடக்குது. இப்போ இந்த 4 பன்னீர் ரோஸ் இருக்குமுங்க. 4 பன்னீர் ரோஜா செடிக்கு ஒரு பாத்தியில் 4 பன்னீர் ரோஸ் செடி இருக்குது. நடுவில் இதை காமிங்க பால் பழ மரம் நட்டாச்சுங்க. இது முழு சீத்தா மரம். அடுத்த வருஷம் இது ஆள் உயரத்துக்கு வந்துடும். இது முழு சீத்தா மரம் உணவு காடாக மாற்றிக்கலான்ட்டு. இது பாருங்க கொய்யா செடி. கொய்யா செடியும் 2 அடி உயரம் வந்துருச்சு. அந்த பக்கம் எலுமிச்சை நட்டு விட்ருக்குறோம். எல்லாமே நல்லா வந்துருச்சுங்க. இப்போ இதெல்லாம் களை வெட்டுச்சு. இதுக்கு மேலே களை வெட்ட முடியாதுன்னு நல்லா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு உள்ளே இந்த 2 ஏக்கராக்குள்ளே கோழி விட்டுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்குதுங்க. நாட்டுக்கோழியெல்லாம் நிறையா வளர்த்தாங்க, அப்புறம் இடையில விட்டுட்டாங்க. நாட்டுக்கோழிக்கு வந்து ஃபுல் டிமாண்ட் இருக்குது. எத்தனை கறி இருந்தாலும் எடுத்துக்குவாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் நிறைய ரெஸ்டாரண்ட்டில் நாட்டுக்கோழி தான் போடுறாங்க. பியூர் நாட்டுக்கோழி கொடுத்தா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்குவாங்க. அதனால் ஒரு 200 உருப்படியிலேருந்து தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ செட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்குதுங்க. நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கட்டாயம் மரம் வச்சுருங்க. ஏன்னா நிழல் வேணும். ரொம்ப வெயில் காலமாக இருக்கும்போது கோழிக்கு நிழல் இல்லைன்னா கோழிக்கு ரொம்ப சிரமம். நிழல் பண்ணிக்கங்க, ஸ்ப்ரிங்க்லர் போட்டுக்குங்க. ஸ்ப்ரிங்க்லர் போட்டு ஏகமாக தண்ணி விழுகிற மாதிரி பண்ணிடுங்க. ஏகமாக தண்ணி விழுகிற மாதிரி பண்ணிவிட்டு கோழி வந்து ஃபுல்லாக விட்டுறலாம். விட்டுட்டு அப்பப்போ கீரை விதை தூவி விட்டா அந்த ஸ்ப்ரிங்க்லர் இதுக்கே முளைச்சிக்குமுங்க.
அது கோழி சாப்பிட்டுக்கு நம்ம வந்து இந்த ரெண்டு பார்ட்டாக பிரிக்க போகிறோம். கோழி செட்டு போட்டு மேலே ஒரு பார்ட்டு, கீழே ஒரு பார்ட்டுங்க. ரெண்டு பார்ட்டாக பிரித்து 20 நாளைக்கு கோழி அந்த பக்கம் மேயிற மாதிரியும் 20 நாளைக்கு இந்த பக்கம் மேயிற மாதிரியும். அப்போ தான் வந்து கீரையெல்லாம் முளைச்சி ஒரு இவ்வளோ ஹைட்டு வருமுங்க. இப்போ கோழி எருவே உரமாயிக்கு அதே இதாயிக்கு. இப்படி நம்ம பண்ணிட்டு இருந்தது தான் இதை வந்து நம்ம தொடங்கியிருக்கிறோம். இது எப்படி எப்படி எல்லாம் கொண்டு வரோம்னு உங்களுக்கு காமிச்சிடுறோமுங்க. பன்னீர் ரோஜா வந்து எல்லாமே நல்லா வந்திருக்குது. பன்னீர் ரோஜா செடி வைக்கிறவங்க இந்த மாதிரி ரவுண்டு பாத்தி போட்டு ஒவ்வொன்றுக்கு 4 நாள் வச்சிருங்க. அப்போ தான் வந்து இடையில வந்து நம்மளுக்கு விலாசம் கிடைக்கும். இந்த வரிசை வரிசையாக நட்டுவிட்டா ஓவராக புதராட்டாய்க்கு ஸ்ப்ரிங்க்லர் போட முடியாதுங்க. 10 அடிக்கு ஒரு ரவுண்டு, நடுவில் ஸ்ப்ரிங்க்லர் லைன் இழுத்துட்டு போயிடலாம். நான் இந்த சொட்டு நீர் லைனையே அப்படியே ஸ்ப்ரிங்க்லராக மாற்றி விட்டுறலான்ட்டு இருக்கிறேனுங்க. அப்புறம் வந்து கோழி வளர்த்துனா பப்பாளி மரம் கட்டாயமாக வச்சுக்கோங்க. பப்பாளி மரம் வச்சாதான் உங்களுக்கு கோழிக்கு வந்து பப்பாளி பழத்தை அறுத்து அறுத்து போட்டுடலாங்க. ரெண்டாக அறுத்து அப்படியே வச்சிட்டோம்னா ஃபுல்லாக சாப்பிட்ரு. பப்பாளி பழத்தை சாப்பிட்டாலே கோழிக்கு நோய் வராதுங்க. பப்பாளி ஒன்று, கம்பு ஒன்று, ரெண்டுமே இருந்துடுதுன்னா நாட்டுக்கோழிக்கு பிரச்சனையே இருக்காது. வாழை இருந்ததுன்னா வாழையுமே அறுத்து போட்டுக்கலாம். ஆனால் வாழை வச்சா தனியாக தான் வைக்கணும். கோழி வளர்க்குற காட்டுக்குள்ளேயே வச்சதுன்னா வாழையை வந்து கோழி விடாதுங்க. நர்வஸாக தட்டி நிறவீரு. அரும்பு எடுத்துருக்குதுங்க. போன வருஷம் பூத்ததுக்கப்புறம் திருப்பி இந்த வருஷம் தான் பூக்குது. நம்ம எதுவுமே பண்ணலையே இல்லைங்க. பூராமே பாத்தி நீந்தே இருந்துச்சு. வாத்து, கோழி, வான்கோழி, கினி கோழி எல்லாமே விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. பின்னாடி களை வெட்டுச்சு. செம்பருத்தி மருதாணியும் வளர்த்துட்ருக்குது. இது இந்த காட்டுக்குள்ளே பாருங்க, நல்லா நெகிழாவே இருக்குங்க. இதுக்குள்ளே வந்துடுதுன்னா கோழி வெய்ய காலத்துக்கு பிரச்சனை இருக்காது. நிழல் இல்லைன்னா வெய்ய காலத்தில் கோழி தாக்கு பிடிக்காது. அதனால் நிழல் உருவாக்கிருங்க. ஒரு உணவு காட்டு உருவாக்கிட்டு அதுக்குள்ளே விட்டுறலாம். அப்புறம் மேல்காடுமே இருக்குதுங்க. அதைத்தான் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலான்ட்டு. 20 நாளைக்கு அந்த பக்கம், 20 நாளைக்கு இந்த பக்கம். இன்றைக்கி எத்தனை உற்பத்தி பண்ணாலும் நாட்டுக்கோழி வந்து போயிருமுங்க. டிமாண்ட் இருக்கிற பொருள் உற்பத்தி பண்ணால் தானே நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். இது நம்ம கோழி வளர்த்தணுங்கிற ஐடியா இல்லை, மொத்தத்தில் களை பிரச்சனை எனக்கு. உனக்கு களை வெட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கோழியே விடுதுங்க. ஒரே புல் இல்லாமல் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சுங்க ஒரு புல்லு கூட விடாதுங்க கோழி. பன்னீர் ரோஜா காட்டில் நாட்டுக்கோழி வளர்த்தா நல்ல லாபம். இந்த பன்னீர் ரோஸிலிருந்தும் லாபம், உள்ளே இருக்கிற மரக்கன்று நட்டுருக்கிறோமில்லங்க அதிலிருந்தும் வந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே பிளானிங்காக செய்யணுமுங்க. பப்பாளி தான் எல்லாம் கொஞ்சம் அடி வாங்கிடுதுங்க. ஓவர் மழை அடித்து நம்ம காட்டில் பூரா கீழே சுண்ணாம்பாட்டம் பண்ண அதனால வந்து பப்பாளி எல்லாம் நிறைய அடி வாங்கிடுது. அடி வாங்கினாலும் வெட்டி எறிஞ்சிட்டு இது பண்ணிடுவோன்னா, ரெண்டாவது சத்து பற்றாக்குறையினால பப்பாளி இப்படி ஆகிடுதுங்க. பப்பாளி வந்து அதிகமாக சத்து எடுத்துக்குங்க. அதனால் பப்பாளி இப்படி போட்டுருக்கூடாது. எதை பண்ணாலும் மோனோகிராப்பாக பண்ணக்கூடாது. இதே அங்கங்கே ஒவ்வொரு மரம் இருக்கிறது பப்பாளி எல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. அதனால தான் அடுத்தது பூரா பழக்கன்று வச்சாச்சு. போன வருஷமே வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கு. இந்நேரம் பழக்கன்று மேலே வந்திருக்குங்க. பரவாயில்ல, இந்த வருஷம் வச்சாச்சு வந்துரு. நீங்களும் வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு உண்டான ஐடியா பண்ணுங்கள். நாட்டுக்கோழிக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, நல்லா போகு. முதல்ல ஒரு 100 உருப்படி வாங்கி விட்டு வளர்த்து பாருங்கள். அப்புறம் உங்களுக்கே ஐடியா வரும். அப்புறம் மேற்கொண்டு டெவலப் பண்ணி.
இப்போ கோழி பற்றி முழுசாக சொல்லலை உங்களுக்கு, ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறதுங்க. செட்டு போடுறதுலேருந்து அந்த கோழி குஞ்சாக ஒரு நாளத்து குஞ்சு வாங்குறோமா, ஒரு மாதத்து குஞ்சு வாங்குறோமா, என்னென்ன அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்களும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக தெரியுங்க. இன்றைக்கி என்னடா இப்படி மொட்டையாக சொல்கிறான்னு ஒன்றும் புரியாது. ஆனால் நாட்டுக்கோழியில் வந்து நல்ல லாபம் இருக்குதுங்க. எல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வளர்த்தாங்க நிறையா பேர், அப்புறம் இடையில விட்டுட்டாங்க. இப்போ நம்ம திருப்பியுமே தொடங்குறோம். உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.